முதல் விஷயம் என்னன்னா, காலையில நம்ம சாப்பிடக்கூடிய பானம். எல்லாருக்கும் வந்து காலையில எழுந்திரிச்சா ஒரு காஃபியோ டீயோ குடிக்கணும், வேற எதுவுமே இல்லையா? இந்த காஃபி டீயை தவிர வேற எதுவும் நமக்கு எத்தனை வருஷமா தெரியும் காஃபி டீ? 200 வருஷமா தெரியும். 200 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா, பெரிய தாத்தா, முப்பாட்டன் அவங்கெல்லாம் ஏதோ ஒண்ணு குடிச்சிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன குடிச்சாங்க? சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா நிறைய பட்டியல் இருக்கு. ஒரு சின்ன ஒரு விஷயம், கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி இலைங்கிறது நம்ம இந்த நவீன வேளாண்மை என்ன சொல்றோம்னா அதை வந்து களை அப்படிங்கும். அது வீடு, அதை வீடு சைடு போட்டு களை கொல்லி போட்டு ஒழிச்சிருன்னு சொல்லி கத்து கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ. ஆனா அது வீடு கிடையாது. கரிசாலைக்கு எங்க சித்த மருத்துவம் வச்ச பேர் என்ன தெரியுமா? தேகராஜன். உடலை வலுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே அப்படின்னு ஒரு பாட்டு. தேரன் தைல வர்க்கம்னு நான் விக்ரம்லாம் அதெல்லாம் எழுதிதான் பாஸ் பண்ணி வந்தோம். அது என்ன தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி? தேகராஜன் அப்படின்னா அது கரிசலாங்கண்ணி, தில் அப்படின்னா எள்ளு. இந்த நல்லெண்ணையும் அந்த கரிசாலை சாறையும் சேர்த்து காய்ச்சி வீட்டுல வச்சுக்கோப்பா. அந்த தைலத்தை ஒரு ஸ்பூன் போல உன் வீட்டுல ஒரு புள்ள கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு இருமி சளியை துப்புனா பச்சையா வெளியே வந்து உழுது சளி விழுந்துச்சுன்னா காக்கா அதை தூக்கிட்டு போயிடும். காகம் உணும் சளி அந்த காலத்துல எழுதியிருக்கான். அவ்வளவு துண்டு சளியா வெளியே வந்துன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும். அப்படி சளி பிடிச்சிருக்கிற குழந்தைக்கு அதை ஒரு ஸ்பூன் கொடுத்தேன்னா அந்த குழந்தையோடைய கபம் போகும், அந்த நெஞ்சில பிடிச்சிருக்கிற கபம் குறையும்னு அன்னைக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன அறிவியல் என்ன சொல்ல தெரியுமா? கோவிடுக்கான மருந்துக்கு கரிசலாங்கண்ணியை தேடினாங்க. வைரல் நிமோனியாவை அது கட்டுப்படுத்துமா? அவ்வளவு ஆற்றல் கரிசலாங்கண்ணியில இருக்கு. நாம ஏன் வீட்டுல கொஞ்சம் ஒரு 100 கிராம் கரிசலாங்கண்ணி பொடியை வச்சுட்டு டீ போடும்போது ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ போட்டு, இல்ல டிகிரி காப்பி போடுற டிகாஷன் டப்பா இருந்ததுன்னா அதுல போட்டு டிகாஷன் எடுத்து அந்த கஷாயத்தை நம்ம ஏன் குடிக்கக்கூடாது? டிவியில ஒரு அம்மா வந்து அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு போய் 10 ரூபாய்க்கு அந்த பாக்கெட் வாங்கிட்டு வா அப்படிங்கிறோம்ல, அது அந்த கம்பெனிக்காரன் அந்த பாக்கெட் போட்டு குடிக்கிட்டோம். நம்ம கரிசலாங்கண்ணியை குடிக்கலாம். ஒரு அம்மா இங்க வந்து நெல்லிக்காயை வச்சு நிறைய போட்டு வச்சிருந்தாங்க, நெல்லியிலேயே நிறைய பொருளா. அந்த நெல்லிக்காயில ஒரு தேநீர் குடிச்சு பாருங்க தெரியும். நான் குடிக்கிறேன் நெல்லிக்காய் தேநீர். வெறும் நெல்லிக்காய் பொடி, ஒன்றும் பெரிய மகா வித்தையெல்லாம் கிடையாது. அதுக்கு வந்து ஒரு பெரிய டயட்ரி கோர்ஸ் எல்லாம் போகணும் இல்லை. வெறும் நெல்லிக்காய் பொடியை ஒரு அரை ஸ்பூன் போட்டு டிகாஷன் இறக்கி அழகா அதுல வந்து கொஞ்சம் போல சொட்டு தேன் விட்டு சூடா குடிங்க. எவ்வளவு சிறப்பு தெரியுமா? நெல்லிக்காயினுடைய விட்டமின் சி வந்து ஹைலி தெர்மோஸ்டேபிள். தெர்மோஸ்டேபிள்னா என்னன்னா, சில பொருளை வந்து வெயில்ல வச்சு அதனோட சத்து இழந்துரும். நெல்லிக்காயினுடைய பொடி சத்தை இழக்காது. அந்த விட்டமின் சி இருக்கும் நெல்லிக்காவுடைய உலர்ந்த பொடியிலையும் அந்த சத்து இருக்கும். அப்ப ஏன் நெல்லிக்காய் பொடியில ஒரு டீ குடிக்கக்கூடாது? ஒரு நாள் நெல்லிக்காய் டீ, ஒரு நாள் கரிசலாங்கண்ணி டீ, ஒரு நாள் ஆவாரம் பூ டீ, ஒரு நாள் இஞ்சி சுக்கு. ஒருத்தர் வச்சிருக்காரு சார், ஒரு கேரளாக்கார மாதிரி தெரிஞ்சாரு. இஞ்சி சுக்கு, இஞ்சி மஞ்சள் அப்படி நிறைய டீ வச்சிருக்காங்க. நம்ம ஏன் அதை குடிக்கக்கூடாது? நம்ம எதுக்கு எப்ப பார்த்தாலும் போய் அமேசான்ல ஆர்டர் போட்டு 3 ரோசஸ் டீ, அப்படி பிராண்டு டீ இருக்கட்டும், வெளியே எங்கேயோ வாங்கிட்டோம். நம்மளுடைய காலை பானம் ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கணும். What is called functional beverage or nutraceutical அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில நம் உடல் ஆரோக்கியத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கணும். இந்த ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் வீட்டுல எல்லா பிள்ளைகளும் தும்மிட்டு இருக்கும், இல்ல நெஞ்சில கபம் கட்டியிருக்கும். கேட்டா சார் உங்க மெட்ராஸ் 25 டிகிரி சார், எங்களுக்கு காலையில 18 டிகிரி தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒசூர் மக்கள்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரியில தேநீருக்கு பதிலா நல்ல இஞ்சி டீ, துளசி டீ, நெல்லிக்காய் டீ, கரிசலாங்கண்ணி டீ குடிக்கலாமே. யாராவது கோச்சிப்பாங்களா? அது கிடைக்காதா? எல்லா இடத்திலும் கிடைக்கக்கூடிய மிகச் சாதாரணமான ஒரு பொருள். எல்லார் வீட்லையும் கம்பல்சரியா வாங்கணும். ஏன்னா பெரிய விலை உயர்ந்த விஷயமா? 100 கிராம் அதிகபட்சம் போனா 40-50 ரூபா வரும். அதுக்கு மேல விற்கிறதுக்கு அதுக்கு தேவையே இல்லை. அப்ப நம்ம அதை வாங்கி வச்சு காலையில அந்த தேநீர் குடிங்க. சார் தேநீர் குடிக்க கூடாதா? குடிக்கலாம், மிகச்சிறப்பு. தேயிலை வந்து அவ்வளவு உடலுக்கு நல்லது. ஆனா தேயிலையே டீயா போடுறதுக்கு யாருக்கு நம்மளுக்கு தெரியாது. நம்மால் டீயா போட்டு குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. நம்ம குடிக்கிறதுக்கு பேர் தேநீர் கிடையாது, தேநீர் பால் பாயாசம். அப்படிதான் பண்றான். பால்ல தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சு அப்படி கள்ளி சொட்டா, அதுக்கு பேரு தேநீர் கிடையாது. உலகத்துல எவனும் அப்படி குடிக்க மாட்டான். நீங்க வெளிநாட்டுல போங்க சார், கொஞ்சம் மில்க் அப்படின்னு கேட்டாலே ஒரு பார்வை பார்ப்பான் இந்தியன் அவன். டீ குடிச்சோம்னா டீ தண்ணி தான் அது. வெறும் டீ தேயிலையை போட்டு கொதிக்கிற வெண்ணில தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் கழிச்சு குடிச்சா அதுதான் தேநீர். வேணும்னா கொஞ்சம் தேன் விட்டுக்கோ, வேணும்னா ஒரு சின்ன கருப்பட்டி போடுங்க, சக்கரை வியாதி இல்லாதவங்க. மற்றவங்க வெறும் தேயிலை, அது மிகச்சிறப்பு. அந்த மாதிரி குடிச்சா அது எதிர்பார்த்தலுக்கு நல்லது, வெசல்ஸ்க்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, புற்றுநோய் கூட தடுக்குங்கிறான். அப்போ ஒரு நாள் வெறும் பச்சை தேநீர், கட்டஞ்சாயா மகள, அது மாதிரி கட்டஞ்சாயா, ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி, ஒரு நாள் ஆவாரை கஷாயம், ஒரு நாள் நெல்லிக்காய் டீ நீர். இதுக்கெல்லாம் ஏதாவது ரொம்ப மெனக்கடல் வேணுமா? உங்க வீட்டுல ஒரே டப்பால டீ தூளுக்கு பதிலா ஒரு 4 டப்பால எதிர்க்கணும். ஒரு கரிசலாங்கண்ணி டப்பா, ஒரு நெல்லிக்காய் டப்பா வச்சுட்டு அவங்கவுங்க அரை ஸ்பூன் போட்டு அந்த பருவத்துக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம். வெயில் வருது, மே ஜூன் இங்க எப்படி வெயில் அடிக்கும் தெரியும், கொளுத்து எடுக்கும். பயங்கரமான வெப்பம் இருக்கும்போது காலையில மிகச்சிறப்பான உணவு நீராகாரம். முந்தின நாள் சாதத்துல தண்ணி ஊற்றி வைங்க, நல்லா கரைச்சி மறுநாள் நல்லா கைட்டு பிசைஞ்சு கரைச்சு கொஞ்சம் மோர் விட்டு அந்த நீராகாரத்தை காலைல குடிக்கணும். இதை 20 வருஷம் முன்னாடி நான் வந்து ஆறாம் திணை புத்தகத்துல எல்லாம் எழுதியிருப்பேன். நீராகாரம் எவ்வளவு நல்லது, எவ்வளவு முக்கியமான அதுல வந்து ஒரு ப்ரோபயோட்டிக்கா இருக்கு, உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய லாக்டோபாசிலஸ் எவ்வளவு இருக்குன்னு அதை அவ்வளவு எனக்கு ஒன்றும் பெருசா ஞானத்துல வந்து இல்லை. எனக்கு யாராவது இந்த தமிழ் சினிமால வந்து சொன்ன உடனே ஆ அப்படின்னு சொல்லி சரஸ்வதி கடாட்சம் பண்ணி அப்படிலாம் வரல. எனக்கு என் ஆசிரியர் சொல்லி கொடுத்தாரு, எனக்கு என் மூத்த சித்தர்கள் எழுதி வச்சிருந்ததை நான் படிச்சு எனக்கு சொன்னேன், அவ்வளவுதான். நான் சொன்னதை தவிர எனக்கு ஒன்றும் அதுல அறிவு கிடையாது. ஆனால் இன்றைக்கு அதில் நடக்கக்கூடிய ஆய்வுகள் மலைக்க வைக்குது.
நீராகாரத்தை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். இப்ப அதை பத்தி இவ்வளவு பெரிய புக்கு போட்டாங்க. எவ்வளவு தூரம் குடலுக்கு நல்லது, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரத்துக்கு நல்லது, இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீஸ்க்கு நல்லது, அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ்க்கு நல்லது, குடல்ல இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுவதற்கு நல்லது. இது மட்டும் இல்லைங்க, நம்முடைய எதிர்ப்பாற்றல் நல்லா இருக்கணும்னா ப்ரோபயாட்டிக் வேணும்னு சொல்லிட்டான். அது மட்டும் இல்ல, நம்ம மென்டல் health, நம்ம மனம் எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கணும், எதுக்கும் நம்ம அசரக்கூடாது, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பிரமாதமா இருக்கணும்னா உன் குடல்ல இருக்க பாக்டீரியா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டான். அவ்வளவு நல்லது நீராகாரம், அவ்வளவு நல்லது மோர். அவன் அட்வர்டைஸ் பண்ண சொல்றான், இந்த உள்ளம் கேட்கட்டுமே மோர், MOREன்னு போடுறான் பெப்சிக்கு. நான் சொல்றேன், இந்த உள்ளம் கேட்கட்டும் மோர், பட்டர் மில்க். நமக்கான மோரை நம்ம கேட்போம். தினம் மார்ச் மாசம் வந்துருச்சா, அடுத்த செப்டம்பர் வரைக்கும் தினம் மோர் குடிங்க, சளியெல்லாம் ஒன்றும் பிடிக்காது. நீராகாரம் குடிங்க, காலையில காலையில நீராகாரம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பானமும் ப்ரோபயாட்டிக்கா இருக்கணும். அப்ப அது வந்து அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கணும்னா நம்ம குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் நல்லா இருக்கணும், குடல்ல இருக்கக்கூடிய நமக்கு பேர் தெரியாத வைரஸ்கள் நல்லா இருக்கணும். நம்ம அந்த பாக்டீரியா வைரஸ் அப்படின்னாலே நம்பியார் மாதிரி வில்லன் மாதிரியே நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் வச்சு நம்ம கோவிட் எல்லாம் நம்மளை கெடுக்குதுன்னு நினை, நம்ம தான் அதை கெடுக்கிறோம், அது வேற விஷயம், அதை தனியா மேடை போட்டு பேசலாம். ஆனா பெரும்பாலான வைரஸும் பாக்டீரியாவும் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். நம்ம உடல் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நம் குடலிற்குள் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை பாதுகாப்பாக வைக்க வேண்டும். நம் நிலம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நம் மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸை நலமா வச்சுக்கணும். இந்த ரெண்டு பாக்டீரியா வைரஸ் நல்லா இருந்தாதான் அங்க மண்ணு நல்லா இருந்தா காய்கறி நல்லா இருக்கும், கீரை நல்லா இருக்கும், விவசாயம் நல்லா இருக்கும், வளம் நலமா இருக்கும். குடலைக்குள்ள இருக்கிற பாக்டீரியா வைரஸ் நல்லா இருந்தா தான் உன்னுடைய மென்டல் health, உன்னுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், உன்னுடைய அத்தனை உடல் நலத்துக்கும் அது ரொம்ப அவசியமா இருக்கும். அப்ப காலை சாப்பிடுறது இப்படி ஒரு ஃபங்க்ஷனல் பெவரேஜா வச்சுக்கோங்க. சரி, காலைல டீ குடிச்சாச்சு, 8:30 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன சார் சாப்பிடலாம்? காலை சாப்பாடு என்ன சாப்பிடலாம்னா இட்லி, வடை, பொங்கல், மசால் தோசை, பூரி, இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் இவ்வளவு நாள் சாப்பிட்டாச்சு. அதுவும் எனக்கு பல நாள் கடையில ஒரு கேள்வி வரும், எதுக்குடா இட்லியும் வடையும் சேர்ந்து வருது? எப்ப கேட்டாலும் சார் 2 இட்லி ஒரு வடை, இட்லியும் வடையும் என்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க? வடை நம்ம ஊர்ல ரொம்ப காலமா இருந்த விஷயம். வடை தான் நமக்கு முதல்ல வந்தது. சங்க இலக்கிய காலத்திலே உளுந்து தலை பெய்தின்னு பாடல் எழுதியிருக்கான். வடை இருந்துச்சு. 13ஆம் நூற்றாண்டுல தான் இட்லி வந்துச்சு நம்ம ஊருக்கு. இட்லி நம்ம இங்கிருந்து தமிழர்கள் கண்டுபிடிச்சது இல்ல. இந்தோனேசிய மன்னர்கள் வந்து இங்க இருந்து ஒரு பல்லவ மன்னன் போய் இந்தோனேசியாவுக்கு படையெடுத்துட்டு பேசாம திரும்பி வராம அங்க ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்.
இந்தோனேசிய பொண்ணை கல்யாணம் பண்ண வரும்போது இந்தோனேசிய பொண்ணோட அப்பா இருக்கார்ல மாமனார், அன்னைக்கும் மாமனார் அடிமையா தான் இருந்திருக்காங்க. கூடவே பல்லவ நாட்டுக்கு வந்து இந்தோனேசிய உணவு கலைஞர்கள் எல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க. என் புள்ள அங்க வாக்கப்பட்டு போறாப்பா, கொஞ்சம் அவளுக்கு வேண்டிய சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுன்னு சொல்லி இந்தோனேசியால இருந்து வந்த உணவு கலைஞர்கள் இங்கே இருந்து இவனுக்கு உளுந்த மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க, இந்த அரிசியையும் உளுந்தையும் சேர்த்து செய்யலாம்னு செஞ்சதுதான் இட்லி. அப்படிதான் 13ஆம் நூற்றாண்டுல இட்லி வந்துச்சு. 15ஆம் நூற்றாண்டுல தான் தோசை வந்துச்சு. தோசை சின்ன பையன் அதுக்கும் கீழே. அது கர்நாடகத்துல முதல்ல கர்நாடகால தான் தோசையை பத்தி முதல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நாம என்னமோ இட்லி தோசையெல்லாம் எங்க அப்பா எங்க சங்க இலக்கியத்துல நாங்களே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் நினைச்சு அதை மாறாம வச்சிருக்கோம். தயவு செய்து வாரத்துக்கு ஒரு நாள்ல 2 நாள் இட்லி மாவு வைங்க. ஃப்ரிட்ஜில் அரைச்சு வச்சா வாரம் வாரம் தினம் காலையில எந்திரிச்சு தோசை இட்லி தோசை இட்லி, ராத்திரி தோசை, அப்புறம் அது குறைய ஆரம்பிச்சோடனே அதுல ரவையை போட்டு ரவா தோசை, கோதுமையை போட்டு கோதுமை தோசை, அப்படிலாம் வேணாம். தோசை இட்லி வாரத்துக்கு 2 நாள் போதும். காலை சாப்பாடுங்கிறது நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், நிறைய காய்கறி போட்டு ஒரு சூப்பு, ஒரு கொய்யாப்பழ துண்டு, ஒரு ஆப்பிள், ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, நல்ல முட்டை, 2 முட்டையில ஆம்லெட்டு, இதுதான் காலை சாப்பாடு. இதுல சாப்பிட்டு நிரம்பினா சார் 11:30 மணிக்கு பசிக்குமே, பசிச்சா உன் உடம்பு நல்ல உடம்பு. 11:30 12 மணிக்கு பசிச்சா உன் லேப்டாப் பேக்ல ஒரு ஆப்பிள் வச்சுக்கோ, ஒரு கொய்யாப்பழம் வச்சுக்கோ. யாராவது உன்னை கோச்சுப்பாங்களா? அந்த லேப்டாப் வந்து முட்டுமா? முட்டாது. ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம், இல்ல ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம். அப்படி 11:30 மணிக்கு ஒரு பழத்துண்டு தேவைப்பட்டால் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கிரீன் டீ குடிச்சுக்கோங்க, இல்ல ஒரு மோர் குடிச்சுக்கோங்க. காலை உணவு இப்படிதான் இருக்கணும். சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, நல்ல சிறுதானியத்துல வரகரிசியில உப்புமா, தினை அரிசியில பொங்கல், இல்லைன்னா கம்பரிசியில வந்து நல்ல ஒரு அடை, கம்பன் தோசை, அது குழந்தைகளுக்கு கொடுப்போம். 45-50 வயசு மேல வந்துருச்சுன்னா இட்லி தோசை வாரத்துக்கு ஒரு நாள் தான். ராத்திரி ஒருபோதும் இட்லி தோசை சாப்பிடக்கூடாது. 50 வயசு 45 வயசு தாண்டிட்டோமா இரவு உணவு நல்ல கோதுமை ரவை கிச்சடி, இல்லைன்னா சப்பாத்தி, அது மாதிரிதான் எடுத்துக்கணும். நடுவில் மதியம் இருக்க, அது ரொம்ப முக்கியம். மதிய உணவு நம்ம வந்து பணியில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையில இருக்கோம், காலையில கிளம்பி போகும்போதே காலை சாப்பாடு எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னா 2 தட்டு உள்ள கேரியர் எடுத்துட்டு போயிட்டு மேல் தட்டு முழுக்க காய்கறி, இல்லைன்னா புலால் சாப்பிடுறோம்னா ஒரு சிக்கன் பீஸ், ஒரு ஃபிஷ் துண்டு, கொஞ்சம் காய், ரெண்டாவது கீழ்த்தட்டுல பாதி சாதம், மீதி அதுலயும் காய்கறி அல்லது கீரை. ஸோ மொத்தத்துக்கு சோறு வந்து மிக குறைவாக எடுக்கணும். அதுவும் நல்ல சிகப்பரிசியோ இல்லைன்னா கருப்பரிசியோ இல்லைன்னா பிரவுன் ரைஸோ எடுக்கணும். இந்த ராஜ்கிரண் ஒரு படத்துல சோறை மலை மாதிரி குமிச்சு அப்படியே குழம்பு ஊத்துனா அது அருவி மாதிரி ஐந்தருவி மாதிரி விழ கவனம் கவனமா உருட்டு போடு, அதெல்லாம் வேணாம். அப்படி சாப்பிட்ட காலம்லாம் மலையேறிட்டோம். சோறு வந்து குறைவா தான் சாப்பிடணும். பெண்கள் நிறைய இருக்கீங்க, நான் நிறைய மீட்டிங்ல சொல்றது, சோறு எடுக்கிறதுக்குன்னு ஒரு அன்னக்கரண்டி வச்சிருப்பீங்க இல்லையா, கிழக்கு பக்கமா நின்று தலையை சுத்தி எரிஞ்சிருங்க.
ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே இருக்கும், அப்படியே பெருசு பெருசா அள்ளி போடுது இல்லையா? இந்த ஊர்ல சர்க்கரை வியாதி கூடுனதுக்கு அது ஒரு காரணம், அந்த கரண்டியோட சைஸ். என் வீட்டுக்கு ஒரு ஃபாரினர் வந்திருந்தாரு. அவர் வந்து பார்த்துட்டு இந்த கரண்டியை பார்த்து அவர் பதறிட்டாரு, என்ன சார் கரண்டி பயங்கரமா இருக்கே அப்படின்னு. அவங்க எல்லாம் அந்த புலால் அறுப்பதற்கு பெரிய கத்தி வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கு அந்த கரண்டி. சார் கத்தியா இருந்தா பரவாயில்ல, புலால் இருக்கிறதுக்கு இருக்கலாம், பட் அது கரண்டி இவ்வளவு பெருசு நான் உலகத்திலே எங்கேயும் பார்த்தது இல்லைன்னா. சார் எங்க ஆதித்ய கரிகாலன்ல இருந்து நாங்க அதைத்தான் பயன்படுத்திட்டு வரோம் அப்படின்னு. அதனால தயவு செய்து இனிமேல் சோறு எடுக்கணும்னா ஸ்பூன் வைங்க, காய்கறிக்கு பெரிய கரண்டி வச்சுக்கோங்க. இந்த ஸ்பூன்ல எடுத்து எடுத்து கை வலிச்சாவது சோறை குறைச்சிருவோம் நம்ம. அப்படி சோறை குறைவா எடுப்போம். அந்த சோறும் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை அரிசி, காடக்கண்ணி அரிசி, காட்டு யானம், அப்படிதான் இருக்கணும் உங்க சோறு. காய்கறி நிறைய இருக்கணும். கீரை இல்லாமல் ஒரு நாளும் போகக்கூடாது. தினசரி ஒரு கீரை, பசலை கீரை கிடைக்கா, பொன்னாங்கண்ணி கீரை கிடைக்கா, கரிசலாங்கண்ணி கிடைக்குதா, முருங்கை கீரை கிடைக்குதா, இந்த கீரை சமைத்து சாப்பிடணும். காய்கறிகள்லையும் புலால்லையும் இருப்பதை காட்டிலும் அதிகமாக மைனர் மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து கீரையில தான் இருக்கு. ஜிங்க் சத்தும் செலினியம் சத்தும் வேற எதுலையும் கிடைக்காது, கீரையில மட்டும் தான் கிடைக்கும். நம்ம கோவிட் வந்தப்ப எல்லாரும் போய் சிங்கோவிட் மாத்திரை வாங்கி வாங்கி போட்டோம் இல்லையா? இந்த ஜிங்க் வேற எங்க இருக்கு? நிலக்கடலையிலையும் கீரையிலும் தான் இருக்கு. அப்ப தினம் கொஞ்சம் கீரை எடுக்கணும் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு. இப்ப கை குழந்தை வச்சிருக்கீங்க, உங்க வீட்டுல பேரம்பேத்தியோ இல்ல உங்க பிள்ளைகளோ கை குழந்தை இருக்குன்னா 8ஆம் மாசம் சோறு ஊட்டும் போதே தயவு செய்து கீரை சோறை பழக்கி விடுங்கள். அந்த பச்சையம் கலந்த அந்த சுவை அந்த குழந்தைக்கு தாய் வழியாக தாயினுடைய சிறுகை அளாவிய கூழ் அப்படிமா திருக்குறள்ல. அந்த தாய் குழஞ்சி குழைச்சி தாய் கொடுத்து பழக்கிட்டான்னு வச்சுக்கோங்க கீரை சோறை, காலத்துக்கும் அந்த குழந்தை காய்கறி ஒழுங்கா சாப்பிடும். சோ கீரை சிறு வயதிலேயே பழக்கப்பட வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான உணவு. சோ கீரை, புலால் எடுத்தா புலால்ல முக்கியமா மீன், முதல் சாய்ஸ் மீன் வச்சுக்கலாம். கோழிக்கறி, காடை மிகச்சிறப்பு, காடை கறி எடுத்துக்கலாம். கோழியை விட, பிராய்லர் கோழியை விட காடை கோழி நல்லது. அப்புறம் கருப்பு கோழின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் காங்கேயம் பக்கத்துல எல்லாம் அதனோட காலே ஷூ போட மாதிரி இருக்கும், அதனோட சதை வந்து கருஞ்சிவப்பா இருக்கும். அந்த கருப்பு கோழி மிகச்சிறப்பு என்று சித்த மருத்துவம் சொல்லுது. நாங்க கொக்குடாதி சூரணம்லாம் செஞ்சு தொடை எலும்பு வீக்கா இருக்கிறவங்களுக்கு அதை கொடுப்போம். அந்த கருப்பு கோழி பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு இதய நோய் இருக்கு, ரத்தத்தில் கொழுப்பு அதிகமா இருக்குன்னா புலாலை தவிர்க்கலாம், மட்டன் வேண்டாம், மீன் மட்டும் எடுத்துக்கொள்றது, அதை எடுத்துக்கொள்ளணும். சோ மதிய உணவை பொறுத்த வரைக்கும் சோறு குறைவாகவும் இந்த காய்கறி பழங்கள், நம்ம ஊர் காய்கறி போதும். சார் நான் வந்து ஒன்லி புரோக்கோலி தான் சார் சாப்பிடுவேன். புரோக்கோலி அவன் சாப்பிடட்டும்டா. நம்ம ஊர்ல இருக்க காய்கறியில கத்திரிக்காயில இருக்கக்கூடிய ஒரு பயன் ஒன்றும் பெருசா மத்தியில கிடையாது. அவரைக்காய், பீன்ஸ், கத்திரிக்காய், வெண்டைக்காய், நம்ம வீட்டு காய்கறிகள் சாப்பிடுவோம். காய்கறிகளை நிறைய எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை நம்ம சிறு வயதுல இருந்தே நம்ம குழந்தை பருவத்திலே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது மசாலா பொருட்கள். இந்த இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, காயம், பெருங்காயம், கருஞ்சீரகம், ஒரு ஒரு எதெல்லாம் மணம் கொடுக்கிறதோ அத்தனை மணமூட்டிகளும் உடலுக்கு நல்லது.
பரத் அகர்வால் ஒருத்தர், ஒரு பெரிய ஆத்தர், ஹீலிங் ஸ்பைசஸ் அப்படின்னு ஒரு ஆங்கில நூல் எழுதியிருக்காரு. அதில் உள்ள பல கட்டுரைகளை நான் படித்து நம்ம ஊர் இதுல மசாலா பொருட்களை வச்சு நறுமண மூட்டிகள் என்று நானும் என்னுடைய கட்டுரை புத்தகங்கள்ல அதை பத்தி எழுதியிருக்கேன் நிறைய இடங்கள்ல. அந்த மசாலா பொருட்கள்ங்கிறது வெறும் மணத்துக்காக இல்லை, பிரியாணினா அதனோட ஸ்மெல்லுக்காக இல்லை, ஸ்மெல்லை தாண்டி அதுல சேர்க்கக்கூடிய மசாலா பொருள் ஒன்னொன்னு உடலுக்கு நல்லது. அதுல சேர்க்கிற சீரகம் குடல்ல இருக்கக்கூடிய அதுக்கு சீரகம், சீரகம்னா அகம்னா வயிறு, வயிறை சீர்படுத்துவதனாலதான் பேரே சீரகம். கருஞ்சீரகத்தை பத்தி உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்துல வந்து கருஞ்சீரகத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் குணப்படுத்தக்கூடியதுன்னு எழுதியிருக்காங்க இஸ்லாத்துல. மரணத்தை தவிர ஒரு 2000 வருஷமா, 1500 2000 வருஷமா ஒரு விஷயம் சொல்லப்பட்டு இன்னைக்கும் ஆராயப்படுதுன்னா எவ்வளவு முக்கியமான பொருளா இருக்கும். அப்ப ஏன் நாம கருஞ்சீரகத்தை சேர்க்கக்கூடாது? கருஞ்சீரக எண்ணெய் கிடைக்குது, கருஞ்சீரக பொடி கிடைக்குது. அந்த கருஞ்சீரக எண்ணெய் ஒரு 10 சொட்டு 15 சொட்டு ஒரு 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எப்ப வேணாலும் எடுக்கலாம். சிறு குழந்தைகளுக்கு போய் தினம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா சூடாக்கி ரொம்ப சூடு. 40 வயசுக்கு மேல இருக்கு முட்டு வலி இருக்கா, இல்ல குடும்பத்தில் புற்றுநோய் இருந்து கொண்டிருக்கிறதா, அப்ப அதை தடுக்கிறதுக்கு அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தினம் குடிக்கிறது சீரக தண்ணி குடிக்கலாம். கருவேப்பிலை துவையல் தினம் சாப்பிடலாம். சாப்பாட்டுல இருந்து கருவேப்பிலை தூக்கி ஒதுக்கி வைக்கிறான், அதான் சேர்த்துருச்சுல சத்து அப்படின்னு. தயவு செய்து கருவேப்பிலையை வெளியே போடாதீங்க. இந்த கடைக்கு போனா காய்கறி கடையில எல்லாம் நான் எனக்கு தெரிஞ்ச காய்கறி கடைக்காரர்கள்ட்ட எல்லாம் சொல்லுவேன், போகும்போது ஃப்ரீயா கொஞ்சம் கொப்பு அளவுக்கு உடைச்சு கொடுப்பாங்க கருவேப்பிலையை. 300 ரூபாய்க்கு காய் வாங்கிட்டீங்க சார், இந்தாங்க கருவேப்பிலை ஃப்ரீமாங்க. டேய், கருவேப்பிலை தானே இருக்கிறதுலே மிகச்சிறப்பு. தயவு செய்து அதை விலை குறைவாகவோ இலவசமாகவோ கொடுக்காதீங்க. இலவசம் தான் ஒரு மனிதனுக்கு அதை வந்து ஏளனப்படுத்துகிறது. கருவேப்பிலை மிக மிக சிறப்பு. இலினாய்ஸ் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு சிகாகோல. அந்த சிகாகோ இலினாய்ஸ் பல்கலைக்கழகத்துல கருவேப்பிலையில இருந்து கார்பனசால்னு ஒரு ஆல்கலாய்டை பிரிச்சு எடுத்து சர்க்கரை நோயை அது எப்படி கட்டுப்படுத்துகிறது, ஐஜிடின்னு சொல்லக்கூடிய ஆரம்ப கட்ட சர்க்கரை முழு சர்க்கரையா மாறாம எவ்வளவு தாமதப்படுத்துகிறதுன்னு அவன் பேட்டன் வாங்கிட்டான் கருவேப்பிலைக்கு. நாம கருவேப்பிலையை வந்து தலைக்கு கருப்பாகுமா சார், கருவேப்பிலை தேடி தலைக்கு கேட்கலாமான்னு இருக்கான். கருவேப்பிலை தினம் சட்னி அரைச்சு சாப்பிடுங்க, மோர்ல அரைச்சு குடிங்க. கருவேப்பிலை ஆக சிறப்பான ஒரு இது. அதே மாதிரி சீரக தண்ணி, சுக்குமல்லி காஃபி, இது மாதிரி மனம் கொடுக்கக்கூடிய நறுமணமூட்டி உணவுகளை நாம் அடிக்கடி உணவுல சேர்த்துக்கணும். அது குருமாவாகவோ இல்லை மசாலாவாகவோ இல்லை பிரியாணியில எப்படி போட்டாவது மணமூட்டிகளை சேர்க்கணும். அன்னாசி பூ நமக்கு தெரியும், ஸ்டார் கலர் ஸ்டார் மாதிரி இருக்கும், நட்சத்திரம் மாதிரி. இங்க போய் அப்படியே ஆம்பூர் பிரியாணி வாங்கினா அது மேல அப்படி ஒண்ணு வச்சு கொடுப்பாங்க. அது ஒன்றும் பிரியாணி மட்டுமா, அதுல அதுக்கு அன்னாசி பூ, அதுக்கு பேர் பொட்டானிக்கலா இலிசம் வீரம்னு பேரு. ஸ்டார் அனைஸ் அப்படிங்கிறது ஆங்கில பேர். இன்னைக்கு காய்ச்சல் வந்தா, நமக்கெல்லாம் காய்ச்சல் வந்தது அப்படின்னா ஒரு 5 நாள் காய்ச்சல் குறையலைன்னா வைரஸ் காய்ச்சல் தெரிஞ்சதுன்னா நவீன மருத்துவர் கொடுக்குற மருந்து வந்து டாமி ஃப்ளூ அப்படின்னு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த டாமி ஃப்ளூ மாத்திரை இந்த அன்னாசி பூவில் இருந்து எடுத்து செய்யப்படுது. நம்புவோமா? அசமல்டாவீர் அப்படின்னு அது பேரு, அதனோட கெமிக்கல்.
ஷிகிமிக் ஆசிட்னு ஒண்ணு அதுல இருந்து பிரிச்சு அதுல இருந்து அந்த அசமல்டாபீர் சேர்க்கிறான். அவ்வளவு சிறப்பான ஒரு பொருள் அந்த அன்னாசி பூ. நம்ம பிரியாணி சாப்பிட்டு தூக்கி ஓரமா வச்சுட்டு போயிட்டே இருக்கோம். நண்பர்களே, நம்முடைய ஊர்ல இப்படியான உணவுகள் கொட்டி கொட்டி கிடக்கிறது. இந்த சிறுதானியங்கள் ஒவ்வொன்றையும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த தினையரிசியினுடைய பொன் மஞ்சள் நிறம், கம்பில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, கேழ்வரகில் இருக்கக்கூடிய பினாலிக் காம்பவுண்டு, வரகரிசியில் இருக்கக்கூடிய லோ கிளைசிமிக் தன்மை. அதனாலதான் அதை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு உப்புமாவா இல்லைன்னா அதை ஒரு அவலா, இப்ப இன்னைக்கு எல்லா சிறுதானியங்களையும் அவல் வந்துருச்சு. அட்லீஸ்ட் கொஞ்சம் எளிய முறையில சாப்பிடுவதற்கு பயன்படணும். நண்பர்களே, இன்றைய மாலை பொழுதுல உங்களுக்கான ஒரு செய்தி என்பது, ஒரு சிறு கரிசனமும் மெனக்கெடலும் நம் உணவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது, நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள், நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் உங்கள் ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 வருடங்களை தரும்.